ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் சேலம் ஆரகளூர் அஷ்டபைரவர் கோயில் எட்டு பைரவர்கள் இந்த கோயிலில் அமைந்திருப்பதால் இந்த கோயில் ஒரு சிறப்பு எட்டு பைரவர் ஒரே இடத்தில் இருப்பதால் அஷ்டபைரவர் என இந்த கோயில் அழைக்கப்படுகிறார்கள் அந்த எட்டு பைரவர்கள் பெயர்களை நாம் இப்போ பார்ப்போம் அசித்தங்க பைரவர் புரோதன பைரவர் உண்மத்த பைரவர் கபால பைரவர் ரூரு பைரவர் சண்டா பைரவர் கிருஷ்ணா பைரவர் மற்றும் காளா பைரவர் இந்த சிவன் கோயிலில் சிவன் தேவர்களை துன்புறுத்துவர்களை தனது அம்சமான பைரவரை அசுரர்களை அளிக்க அனுப்பினார் திசைக்கு எட்டு பைரவர் வீதம் அறுபத்தி நாலு பைரவர்கள் தோன்றி அந்த அந்தரகன் மற்றும் அவனது அசுரம் அசுரர்கள் சேனர்களை அளித்ததால் வட இந்தியாவில் காசியை அஸ்ர பைரவர் கோயில் இருக்கிறது அதற்கு அடுத்து தென்னிந்தியாவில் அஷ்டபைரவர்க்கென்று இருக்கும் ஒரு பழமையான கோயில் ஆரகளூர் அஷ்டபைரவர் கோயில் நம்மால் காசிக்கு சென்று இந்த அஷ்டபைரவரை தரிசிக்க முடியவில்லை என்றால் இந்த ஆரூரில் இருக்கும் அஷ்டபைரவரை தரிசிப்பத்தால் காசிக்கு சென்று அஷ்டபேர்வை தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் என்று முன்னோர்கள் நமக்கு காரகளுரின் ஒரு சிறப்பம்சம் என்ன என்றால் காமநாத ஈஸ்வரர் திருக்கோயில் என்று இந்த கோயிலை அழைப்பார்கள் இந்த கோயிலில் காமநாத ஈஸ்வரர் மற்றும் தாயார் பிரகணனாகி பெரியநாயகி தலவிருச்சமாக இந்த கோயிலில் மகிழமரம் மற்றும் இந்த கோயிலில் இருக்கும் மற்ற தெய்வங்கள் பார்ப்போம் விநாயகர் முருகனுடன் வள்ளி தெய்வானை ஐயப்பன் தட்சிணாமூர்த்தி காலபைரவர் விஷ்ணு துர்க்கை சரஸ்வதி பிரம்மா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஆஞ்சநேயர் நவகேரகங்கள் சண்டீஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் நமக்கு இந்த கோயில் காற்றிருக்கிறார் பழமையான கோயில் மட்டுமல்லாமல் ஈஸ்வரருக்கு ஒரு முக்கியமான கோயிலாக இந்த கோயில் கருதப்படுகிறது கடன் பிரச்சனை தீராத பிரச்சனைகள் மற்றும் வேலையில்லா பிரச்சனை இந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஆறுகுழில் காலப்பேரவை வணங்குவதால் அது அது முக்கியமாக தேய்பிர அஷ்டமி என்று ஒவ்வொரு மாதமும் காலபேர்க்கு சிறப்பு பூஜை நடைபெறும் அந்த பூஜையில் நாம் காலபேரவரை வணங்கி நம்முடைய பிரார்த்தனையை முன்வைத்தால் அந்த பிரார்த்தனை நிறைவேறியதாக பல பக்தர்கள் நமக்கு கூறியுள்ளனர் நீங்கள் காசிக்கு செல்ல வேண்டாம் இந்த காலபருவ ஆரலூர் கோயிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு மன்திருப்பை கிடைக்கும் இந்த கோயிலின் ஒரு முழு வீடியோவையும் நாம் இந்த வீடியோவில் ஒளிபரப்பிருந்தோம் நீங்கள் நேரில் சென்று பார்க்க முடியவில்லை என்றால் இந்த வீடியோவில் பார்த்து இந்த கோயிலை தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் நன்றி நம் வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள்

professor Pere i Wanda आप्पाराट्टम् श्रितरम् अपंचाबक्डं द्रनेत्रम् शूलंग अच्णाब्डगं परसमबयदं शप्यभागे बगद्थम् नागमुपासंचंदा प्रयुगभागा सांपोसं आपबके नागकालिक्पं स्परिगवनिपं भार्वधीशं m a k a